அண்ணா என்னண்ணா இப்படி பண்ணிட்டாங்க?
என்னடா பண்ணிட்டாங்க?
என்னண்ணா பொங்கலுக்கு காசு தருவாங்கன்னு பார்த்தா கரும்பும் அரிசியும் கொடுத்து ஏமாற்றி விட்டாங்கண்ணே.
ஏண்டா திருந்தவே மாட்டீங்களாடா? இலவசம் இலவசம்னு இப்போ அதையே எதிர்பார்த்து ஏமாந்துட்டு தான் இருப்பீங்களா? அவங்க இலவசமாக தர்றது எல்லாமே நம்மளோட வரி பணம் தான்டா. அந்த ஒரு கரும்பையும் பச்சரிசியும் உன்னால் உழைச்சி வாங்கிக்க முடியாதா? ஆ, எதிர்கட்சியாக இருந்தப்போ ஆயிரரூவா ஏற்றி தரணும்னு சொல்கிறாரு, இப்போ ஆயிரரூவா கூட தரல. அதெல்லாம் சிந்திக்காமல் நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறீங்க, அப்புறம் குத்தம் குறை சொல்லிட்டு நிற்கிறீங்க. இப்படி மாற்றி மாற்றி ஓட்டை போட்டே சீரழிஞ்சிக்கிட்டு என்றைக்கு தான் நீங்கள் வந்து நாட்டை பற்றி சிந்திக்க போகிறீங்க, மக்கள் நலனை பற்றி சிந்திக்க போகிறீங்க? ஒரு படித்த நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நீங்கள் இப்படி தாண்டா நாசமாக போவீங்க. ஆயிரரூவா தராமல் இல்லை, அந்த பச்சரிசி கரும்பே தராமல் அவங்க குச்சி மிட்டாய் கொடுத்தா கூட அதை வாங்கி நீ சப்பிட்டு வாயை மூட்டு தான் போகணும். ம், ஓட்டு போட்டல்ல போ. இவங்கெல்லாம் குச்சி மிட்டாய் கொடுத்தா கூட வாங்கிட்டு தான் போவாங்களாட்டிருக்கு. கொஞ்சம் கூட சிந்திக்கிற தன்மையே இல்லை. இன்றைக்கி நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது செய்கிற தலைவர் யார் அப்படின்னு சிந்திச்சு தேர்ந்தெடுக்கலைன்னா இது போல் கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பிரச்சனைன்னா ஒரு குரல் கொடுக்கறது, தொடர்ந்து போராடுறது, அதை சரிப்படுத்த சொல்கிறது மருத்துவர் ஐயா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். இந்த எதிர்கட்சிகள் சொல்கிற குறை போல் இல்லாமல் ஐயாயிரரூவா கொடுத்துருக்கலாம், ரெண்டாயிரரூவா கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி பேசாமல் எது முடியுமோ எது நடைமுறையோ அதை சாத்தியப்படுத்த சொல்லி பரிசு பொருளோட பரிசு தொகையாக ஆயிரம் ரூபா தரணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ஐயா அவர்கள் கோரிக்கை வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பரிசு பொருளோட தரக்கூடிய கரும்பு விவசாயிகள்கிட்ட கொள்முதல் பண்ணி அதை முப்பத்தி மூணு ரூபான்னு வாங்குறாங்க, அதை வந்து ஐம்பது ரூபான்னு வாங்கணும், அதனால் விவசாயிகள் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகளுக்காகவும் கோரிக்கை வச்சுருக்காரு. உண்மையாகவே இது நல்ல ஒரு செயல். இன்றைக்கி பயிரிட்டு விலையை அவங்க நிர்ணயிக்க முடியாமல் இன்றைக்கி விவசாயம் பண்ணி அதை கஷ்டப்பட்டு வளர்த்து ஒரு குறைஞ்ச விலைக்கு தான் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சூழல் இல்லாமல் ஐம்பது ரூபா கொடுத்தா அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு நல்ல சிந்தனையோட கோரிக்கை வச்சுருக்காரு. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதியோர் உதவித்தொகை ஆந்திர மாநிலத்தில் மூவாயிரரூவா தர போல் தமிழ்நாட்டிலையும் முதியோர் உதவித்தொகை மூவாயிரரூவா தந்தால் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காரு. இப்படி மக்கள் நலன் மேலே அக்கறை கொண்டு எது நடைமுறைப்படுத்தணும், எது தேவை அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே போல் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்கள் வைக்கிற கோரிக்கை கண்டனங்களை நம்ம எடுத்து சொன்னால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவர் அமைச்சராக இருந்தப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அமைச்சராக இருந்தப்போ அவரால் என்ன முடியுமோ அவ்வளவு நல்லதையும் செஞ்சார், அத்தனை சாதனைகள் செஞ்சார். அவர் நாட்டோட முதல்வரானால் இன்னும் எவ்வளவோ நாட்டை சீர்படுத்துவார், மக்கள் வாழ்க்கையை சரிப்படுத்துவார். அதுதான் உண்மை, அதை தான் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். முதல்வராக வாய்ப்பு தராமலே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, அவங்கள என்ன கேள்வி கேட்டுட்டீங்க அப்படின்னு சிந்திச்சு நம்ம நாட்டு நலன் மேலேயும் மக்கள் மேலேயும் அக்கறை கொண்டு சாதி சாயம் பூசாமல் இவர் செஞ்ச சாதனைகளை சிந்திச்சு இப்போ மக்களுக்காக எப்படி போராடுறாரு அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்து நீங்களாம் முடிவெடுக்கணும். இன்றைக்கி சாதி கட்சின்னு சித்தரிக்கிறாங்க, ஆனால் அப்படி இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மதுரை, தூத்துக்குடி, சிதம்பரம் அப்படின்னு போன பகுதிகளெல்லாம் பல தமிழ்குடி சமூக சாதிகள் ஒன்றிணைந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சாதிய தலைவர் அல்ல, எங்கள் எல்லோருக்குமான தலைவர், தமிழகத்தின் தலைவர் அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டு வராரு. அதை மக்களும் ஏற்றுக்கிறாங்க, மற்ற சாதியினரும் ஏற்றுக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து மக்கள் உணர்ந்து அவருக்கு ஒரு முறை வாய்ப்பளிக்கணும். இலவசங்கள் வேணாம், இலவச பொருட்கள் வேணாம், நம்ம நாடும் நம்மளும் நல்லா இருக்க ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கணும். அப்படி ஒரு நல்ல தலைவர் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஒரு முறை முதல்வராக நீங்கள் இவருக்கு வாய்ப்பளித்தா நாடும் நாட்டு மக்களும் நிச்சயம் நலம் பெறுவார்கள், வளம் பெறுவார்கள். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.